வணக்கம். நீங்க எங்களோட பகிர்ந்துகிட்ட இந்த புத்தகம், சாந்தா கெல்கர் எழுதிய The Sage and the Housewife, உண்மையிலேயே ஒரு அசாதாரணமான அனுபவம்னு சொல்லணும். இதை நாம இன்னைக்கு கொஞ்சம் ஆழமாக பார்ப்போம், சரிதானே?
ஆமா ஆமா. இது யூஜி கிருஷ்ணமூர்த்திங்கிற ஒரு புதிரான மனிதரை பற்றியது. அவரை தத்துவஞானின்னு சொல்றதா இல்லையானே தெரியாது பாருங்க.
ஆமா.
ஒரு சாதாரண இல்லத்தரசி சாந்தா கெல்கர் அவரை சந்திச்ச அனுபவங்களை டைரி குறிப்புகளா எழுதியிருக்காங்க. இது வழக்கமான குரு சிஷ்ய உறவு மாதிரி இல்லவே இல்ல.
நிச்சயமா இல்ல. இந்த புத்தகத்தின் வழியா யூஜி கிருஷ்ணமூர்த்தியோட ரொம்பவே வித்தியாசமான, சில சமயம் அதிர்ச்சியூட்டக்கூடிய பார்வைகளையும் சிந்தனைகளையும் நாம ஆராய போறோம். இதிலிருந்து நமக்கு பழக்கமான ஆன்மீக தேடல்களுக்கு ஒரு மாற்று பார்வை கிடைக்குமான்னு பார்க்கலாம்.
நீங்க அந்த முதல் சந்திப்பையே எடுத்துக்கோங்களேன். சாந்தா கேக்குறாங்க, முட்கள் மீது நடக்க காலணிகள் உண்டான்னு. இது ஒரு உருவகமான கேள்விதானே? வாழ்க்கையோட கஷ்டங்களை சமாளிக்க வழி இருக்கான்னு கேக்குறாங்க.
ஆமா, கரெக்ட். யூஜியோட பதில் என்ன தெரியுமா? முட்களே இல்ல. இது கேட்டோடனே நமக்கு என்ன தோணும்? என்னடா இது, பிரச்சனையே இல்லைன்னு சொல்றாரே, ஆனா நமக்கு இருக்கேன்னு தோணும் இல்லையா?
அதேதான், சாந்தாவும் அதான் சொல்றாங்க, எனக்கு முட்கள் இருக்கிறதே அப்படின்னு.
அதுக்கு யூஜி என்ன சொல்றார்?
அப்ப யுஜி சொல்றார், ரோஜாக்களை தேடுவதை நிறுத்துங்கள், முட்கள் இருக்காது. இது சும்மா வார்த்தை விளையாட்டு மாதிரி இல்ல.
இல்ல இல்ல.
நம்மளோட எதிர்பார்ப்புகள், நம்ம ஆசைகள் தான் துன்பங்களுக்கு காரணம். பிரச்சனைகள் வெளியில இல்ல, நாம அதை எப்படி பாக்குறோங்கிறதுல தான் இருக்குன்னு அவர் சொல்ற மாதிரி இருக்கு. இதுவே யூஜியோட மொத்த அணுகுமுறைக்கும் ஒரு சாவி மாதிரி. சரி, இதை இன்னும் கொஞ்சம் விரிவாக பார்க்கலாமா?
கண்டிப்பா. முதல்ல யூஜி எப்படி ஒரு குருவா இல்லாதவர், அதாவது ஆன்டி குரு அப்படிங்கிறத பார்க்கலாம். சாந்தா பல குருக்களை தேடி கடைசியா விரக்தியோட யூஜி கிட்ட வராங்க.
ஆனா அவர் எந்த பதிலையும் தீர்வையும் குடுக்கற மாதிரி தெரியல.
அதுதான் முக்கியம். பதிலுக்கு பதிலா நம்பிக்கைகளையே கேள்வி கேட்கிறார். சாந்தா சொல்ற மாதிரி அவர்கிட்ட விற்க எந்த காலனியும் இல்ல, கொடுக்க எதுவும் இல்ல.
இந்த ஆன்டி குரு நிலைப்பாடு ரொம்ப முக்கியம் பாருங்க. நாம் என்ன நினைப்போம்? ஆன்மீக குருக்கள்னா வழிகாட்டுவாங்க, அமைதி கொடுப்பாங்கன்னு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு இல்லையா?
ஆமா, பொதுவா அப்படிதான்.
யூஜி அந்த எதிர்பார்ப்பையே உடைக்கிறார். தன்னை குரு, கடவுள், மனிதர், மத போதகர்னு அவர் சொன்னதே இல்ல. பதிப்பாளர் அவரை பள்ளி இல்லாத ஜென் மாஸ்டர்னு சொல்றார். ஆனா அது கூட ஒரு லேபிள் தானே?
ஆமா, அதுவும் ஒரு வரையறை தான்.
மக்கள் காலத்தொட்டு வணங்குறத அவர் ரொம்ப கடுமையா நிராகரிச்சார். இது அவரோட அந்த எந்த அமைப்புக்குள்ளேயும் அடங்காத தன்மையை காட்டுது.
அவரோட இந்த நேரடியான, சில சமயம் காயப்படுத்துற மாதிரி இருக்கிற அணுகுமுறைக்கு உதாரணமா அந்த ரச சம்பவத்தை சொல்லலாமே.
ஆமா, அது நல்ல உதாரணம். யூஜிக்கு உடம்பு சரியில்லாதப்போ சாந்தா ரொம்ப பாசமா ரசம் செஞ்சு கொடுக்கறாங்க. யூஜி என்னடானா ரசம் நல்லா இல்லேன்னு சொல்லிடுறார். சாந்தாக்கு கோவம், வருத்தம்.
இயல்புதானே.
ஆனா யூஜி என்ன சொல்றாரு பாருங்க.
என் ரசம் பிடிக்கலேன்னு நீ ரொம்ப காயப்பட்டா நீயும் உன் அருமையான ரசமும் வெளியே போகலாம். அடேங்கப்பா.
கேட்கவே கொஞ்சம் கஷ்டமா இருக்கு.
இருக்கு. ஆனா இதுல ஒரு விஷயம் இருக்கு. சாந்தாவோட பற்றுதல், அவங்களோட அகங்காரம், அதாவது நான் செஞ்ச ரசம், அது மேல ஒரு நேரடியான தாக்குதல் இது.
ஓ, அப்படியா?
அதுக்கப்புறம் சொல்றார், குளியல் தொட்டியையும் தண்ணீரையும் குழந்தையையும் சேர்த்து எறியுங்கள். அதாவது ஒரு விஷயம் சரியில்லைன்னா அதோட சம்பந்தப்பட்ட எல்லாத்தையும் தூக்கி எறிய தயங்கக்கூடாது, அது எவ்ளோ முக்கியமா நமக்கு தோணினாலும் சரிங்கிற மாதிரி ஒரு ரொம்ப தீவிரமான பார்வை.
நீங்க யோசிச்சு பாருங்க, இப்படி ஒருத்தர் நம்ம கிட்ட பேசினா நாம எப்படி எப்படி ரியாக்ட் பண்ணுவோம்? இது நம்மளோட பந்த பாசங்கள், அகங்காரத்தை எல்லாம் நேரடியா தாக்குற மாதிரி இருக்கு இல்லையா?
நிச்சயமா நிச்சயமா. இன்னொரு உதாரணம் சொல்லணும்னா அவரோட பணக்கார நண்பர் ரோச்தாஸ் கூட நடந்த உரையாடல்.
ஆமா, அதுவும் இருக்கு.
யூஜி பணம் பத்தி ரொம்ப இயல்பா, பணம் செலவழிக்கத்தானே இருக்கு அப்படின்னு சொல்றாரு. அந்த நண்பர் யூஜிக்காக செலவழிக்கிறதுல தனக்கு மகிழ்ச்சின்னு சொல்லும்போது யூஜி உடனே சொல்றாரே, இன்பம் என்பது துன்பம் ஐயா.
இன்பம் என்பது துன்பமா? இது கொஞ்சம்
ஆமா, இது பணம், மகிழ்ச்சி, தியாகம் பத்தின நம்மோட பொதுவான கருத்துக்களை எல்லாம் கேள்விக்குள்ளாக்குது. ஒரு செயல்ல கிடைக்கிற இன்பமே அதுல ஒரு வித பற்றுதல்ல உண்டாக்குது. அப்புறம் அதுவே துன்பத்துக்கு காரணமா அமையலாங்கிற மாதிரி அர்த்தத்துல சொல்றார்.
புரியுது. அப்புறம் அந்த கொள்ளையர்கள் சம்பவம், அதுவும் செம ஷார்ப்.
ஆமா, ஒருத்தர் வந்து தான் கொள்ளையர்களை சரணடைய வச்சதா பெருமையா சொல்றார், பாராட்டு எதிர்பார்த்து நிக்கிறார். யூஜி அவரை பார்த்து, பாராளுமன்றத்தில் நீங்கள் வைத்திருக்கும் 600 கொள்ளையர்களை பற்றி என்னன்னு கேக்குறார். எப்படி இருக்கு பாருங்க.
அடிங்கப்பா, நேரடி தாக்குதல். இது அவரோட சமூக விமர்சன பார்வையும் எந்த அதிகாரத்துக்கும் பயப்படாத தன்மையும் இந்த இரட்டை வேஷங்களெல்லாம் அம்பலப்படுத்துறதையும் காட்டுது.
கரெக்ட். ஆக அவர் எந்த புனித பிம்பங்களையும் மதிக்கல. அது தனிநபர் அகங்காரமா இருந்தாலும் சரி, சமூக அமைப்புகளா இருந்தாலும் சரி, நேரடியா கேள்வி கேட்டார். இதுதான் அவரை ஒரு குருவாக இல்லாதவராக்குது. அவர் வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இதமான பதில்களை தரமாட்டார்.
சரி, இந்த அணுகுமுறை இது அவரோட மனம், எண்ணம், ஞானம் பற்றிய பார்வைகளோட எப்படி பொருந்துதுன்னு பார்க்கலாம். இது இன்னும் கொஞ்சம் அடிப்படையான புரட்சிகரமான விஷயம் மாதிரி தெரியுது.
ஆமா, இதுதான் கோர்.
யூஜி சொல்றாரு, மனோ என்பதே இல்ல, கட்டுப்படுத்த அங்கே ஒன்றுமில்லை. இது எப்படி எப்படி சாத்தியம்? நம்ம மனசை அடக்க கட்டுப்படுத்த யோகா, தியானம்னு என்னவெல்லாமோ பண்றோமே.
இங்கதான் நாம கவனிக்கணும். யூஜியன் பார்வையில நாம மனம்னு சொல்றோம் இல்லையா, அது ஒரு தனிப்பட்ட நிரந்தரமான பொருள் கிடையாது. அது வந்து வெறும் எண்ணங்களின் தொடர்ச்சியான ஓட்டம் அந்தே.
வெறும் எண்ணங்களோட ஓட்டமா?
ஆமா, இந்த எண்ணங்கள் தான் எல்லா பிரச்சனைகளுக்கும் மூலம். அதுதான் நான் என்கிற பிரிவினையை, உலகம் என்கிற இன்னொரு பிரிவினையே உருவாக்குது. அதுதான் கடந்த காலத்துல இருந்து கத்துக்கிட்ட அறிவை வச்சுக்கிட்டு எதிர்காலத்துல ஏதோ ஒரு நிலையான அமைதியே, ஞானத்தே தேடுது.
அப்போ இந்த புத்தகத்தோட அறிமுகத்துல மூர்த்தி சொல்ற மாதிரி எண்ணம் தன்னைத்தானே நிலைநிறுத்தி கொள்ளுது. அது மூலமா சுயம், ஆன்மா, கடவுள், ஆன்மீக அனுபவம்னு பல மாயைகளை உருவாக்குது. அப்படிதானே?
அதேதான், சரியா சொன்னீங்க. அதனால்தான் யூஜி சொல்றார், எல்லா விதமான மாற்றங்களும் உடல் அல்லது உளவியல் மாற்றங்கள் இல்லை அப்படின்னு.
மாற்றங்களே இல்லையா?
ஆமா, அதாவது ஆன்மீக ரீதியா நீங்க வேறொரு நிலைக்கு மாற முடியும், ஞானம் அடைய முடியுங்கிற ஐடியாவே அவர் நிராகரிக்கிறார். மனதின் மரணம் உன்னை துன்பத்திலிருந்து விடுவிக்கும் அப்படின்னு சொல்றாரு. இதுக்கு அர்த்தம் எண்ணங்களோட பிடியிலிருந்து விடுபடுறது தான் ஒரே வழி. ஆனா அதுக்குன்னு எந்த வழிமுறையும் இல்லங்கிற மாதிரி. இது ரொம்ப ரொம்ப ரேடிக்கலான கருத்து இல்லையா?
ஆமா, ரொம்பவே தீவிரமா இருக்கு. இது சம்பந்தமா சாந்தா அவங்களோட வலிய பற்றிய பயத்தை பத்தி கேட்டப்போ யூஜியோட பதில் ரொம்ப பிராக்டிக்கலா இருந்துச்சு.
என்ன சொன்னார்?
அவர் எந்த ஆன்மீக சமாதானமும் சொல்லல. சும்மா வலிக்குதா, வலிக்காம இருக்க ஊசி போட்டுக்கோன்னு சொன்னார். ரொம்ப நடைமுறை சார்ந்த, கிட்டத்தட்ட அலட்சியமான பதில் மாதிரி தோணுச்சு.
ஆனா இது அவரோட பார்வைக்குள்ள சரியா பொருந்துது பாருங்க. வலிய ஆன்மீகமா மாத்தவோ அதுக்கு ஏதோ பெரிய அர்த்தம் கற்பிக்கவோ அவர் முயற்சிக்கல. அது ஒரு உடல் சார்ந்த நிகழ்வு, அவ்வளவுதான். முடிஞ்சா சரி பண்ணு, இல்லனா அதோட இரு.
சரி சரி.
அதே மாதிரிதான் உணர்ச்சிகளை பத்தியும் சொல்றார். எண்ணங்களே உணர்ச்சிகள், உணர்ச்சிகளே எண்ணங்கள். உங்கள் உணர்ச்சிகளுக்கு ஏன் இவ்ளோ முக்கியத்துவம் கொடுக்கறீங்கன்னு கேக்குறார். நாம நம்ம ஃபீலிங்ஸ்க்கு எவ்ளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறோம். ஆனா யூஜி அதை வெறும் எண்ணங்களோட இன்னொரு வடிவமா பாக்குறார்.
அப்போ இலட்சியம் பத்தியும் இதே மாதிரி தானா?
ஆமா, அது நம்ம இலக்குகளோட தொடர்புடையது. கிடைக்காத திராட்சை புளிக்கும் கதைதான்னு சிம்பிளா சொல்றார். அறிவு பத்தியும் அவர் பார்வை ரொம்ப வித்தியாசமானது. அறிவும் கூட சக்தி தான்.
எப்படின்னா?
எனக்கு தெரியும், உனக்கு தெரியாது, அதனால நீ இன்னும் தெரிஞ்சு கொள்ள விரும்புகிறாய் அப்படிங்கிறார். பாத்தீங்களா, அறிவே ஒரு அதிகார விளையாட்டா அகங்காரத்தை வளர்க்கிறதா மாறுதுன்னு சொல்றாரு.
ஓ, இது ஒரு புது பார்வை.
அதனாலதான் அவர் சொல்றத தொடர்பட்ட சட்டகங்கள்ல, டிஸ்கனெக்டட் ஃப்ரேம்ஸ்ல கேட்க சொல்றாரு. அதாவது அவர் சொல்றத வச்சு நீங்க ஒரு தத்துவத்தையோ ஒரு சிஸ்டத்தையோ உருவாக்க முயற்சி பண்ணாதீங்க. ஒவ்வொரு வாக்கியமும் தனித்து நிக்கட்டும். அது அந்த கணத்துல ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தினா சரி, அதுக்கு மேல அதுக்கு என்ன முக்கியத்துவமும் கொடுக்காதீங்கங்கிற மாதிரி.
இது ரொம்ப கஷ்டம். ஏன்னா நாம இயல்பாவே எல்லாத்தையும் கோர்வையா புரிஞ்சுக்க முயற்சி செய்வோம் இல்லையா?
ஆமா, நம்ம மனப்போக்குக்கு இது முற்றிலும் எதிரானது.
இதெல்லாம் கேட்கும்போது யூஜியை புரிஞ்சுக்கிறது இல்ல புரிஞ்சுக்க முயற்சி செய்யறது எவ்வளவு கஷ்டம்னு தோணுது. அவர் ஒரு புதிராவே இருக்கார், ரொம்ப கணிக்க முடியாதவர்.
கரெக்ட்.
சில சமயம் பிரபஞ்சம், தத்துவம்னு பேசிட்டு இருப்பார். அடுத்த நிமிஷம் வீட்ல இருக்கிற ஃபர்னிச்சரை மாத்தி வைக்கிறத பத்தியோ இட்லி விலைய பத்தியோ பேசுவார். என்னடா இதுன்னு இருக்கும்.
அந்த கணிக்க முடியாத தன்மை தான் அவரோட ஒரு பகுதி.
அவர் எந்த ஒரு குறிப்பிட்ட இமேஜ்குள்ளேயும் சிக்க விரும்பல. அதே சமயம் அவரோட அந்த ஹியூமர் சென்ஸும் குறிப்பிடத்தக்கது.
ஆமா, சில இடங்கள்ல அது தெரியுது.
அவரோட குழந்தை பருவ கதைகளை படிக்கும்போது இது நல்லா தெரியுது. சின்ன வயசுல தீவிரமான ஆன்மீக தேடல் இருந்திருக்கு, மந்திரங்கள் ஜெபிக்கிறது, சன்னியாசிகளை தேடி போறதுன்னு. ஆனா அதே சமயத்துல பயங்கர குறும்புக்காரராம். வாத்தியாரை எதிர்த்து பேசுறது, பரீட்சையில காப்பி அடிக்கிறதுன்னு இப்படியும் இருந்திருக்கார். இந்த முரண்பாடுகள் எல்லாம் சேர்ந்ததுதான் யூஜி.
இங்கதான் பதிப்பாளர் சொன்ன அந்த வினையூக்கி, கேட்டலிஸ்ட் அப்படிங்கிற வார்த்தை முக்கியமா படுது. யூஜி எந்த போதனையும் கொடுக்கல, எந்த வழியும் காட்டல, சரிதானே?
சரிதான்.
ஆனா அவரோட இருப்பு அது மற்றவர்களை ஆழமா பாதிக்குது, அவங்கள உலுக்குது. அவங்களோட வெளிவேஷங்களை, நம்பிக்கைகளை உடைச்சு அவங்கள அவங்களாவே சந்திக்க வைக்குது.
சரியா சொன்னீங்க. பதிப்பாளர் சொல்ற மாதிரி மறைந்திருக்கும் ஆற்றல்களும் திறன்களும் ஒரு திடமான உதைப்பை பெறுகின்றன. ஏதோ ஒரு வகையில யூஜி கிட்ட வர்றவங்க தூண்டப்படுறாங்க. இது எப்படி நடக்குதுங்கிறது தான் புதிர்.
ஏன்னா ஒரு பக்கம் அவர் ரொம்ப பற்றற்றவரா, எதையும் கண்டுக்காத ஒரு மாதிரி தெரிகிறார்.
ஆமா, இன்னொரு பக்கம் அவரோட இருப்பு ஒரு தீவிரமான தாக்கத்தை ஏற்படுத்துது. அவர் எதுவும் தரதில்லைன்னு சொல்றார். ஆனா அவரை சந்திச்சவங்க வாழ்க்கையில ஏதோ ஒண்ணு மாறுது. இதுதான் அந்த பாரடாக்ஸ், அந்த புதிர்.
இந்த முரண்பாட்டை விளக்குற சில நிகழ்வுகள் இந்த புத்தகத்துல இருக்குல்ல. உதாரணத்துக்கு விமான நிலையத்துல சும்மா உட்கார்ந்துட்டு.
ஆமா, அங்க வர்ற போறவங்களோட கால் அசைவுகளை கவனிச்சுக்கிட்டு இருக்கார். அவர் சொல்றார், அந்த மனிதனின் பாதத்தின் இயக்கம்தான் எனக்கு எல்லாம்.
இது எதை காட்டுது?
அது அந்த கணத்துல முழுமையா வாழ்றது. எதையும் எதிர்பார்க்காம, எதையும் தீர்மானிக்காம, சும்மா கவனிக்கிற ஒரு நிலை. ஒரு தீவிரமான விழிப்புணர்வுன்னு சொல்லலாம்.
வாலண்டைன் கூட அவரோட உரையாடல்கள் அதுவும் ரொம்ப டச்சிங்கா இருக்கு.
ஆமா, வாலண்டைனுக்கு வயசாகி ஞாபகமறதி வந்தபோது யூஜி அவங்கள ரொம்ப ரொம்ப அக்கறையா கவனிச்சுக்கிறாரு. அதுல எந்த போதனையும் இல்ல, வெறும் மனிதநேயம் தான் தெரியுது. ஆனா அதே சமயம் அவங்க கிட்ட பேசுற சாதாரண விஷயங்கள்ல கூட ஒரு ஆழமான பார்வை வெளிப்படுது.
ஊழல் பத்தி அமைச்சர்கள், அதிகாரிகள் கிட்ட பேசும்போது கூட எந்த தயக்கமும் இல்லாம முகத்துக்கு நேரா விமர்சிக்கிறார்.
அதான் அவரோட ஸ்டைல். பயம் கிடையாது.
லல்லுபாய் என்கிறவரோட அனுபவம் அது ரொம்ப சுவாரஸ்யமானது. அவருக்கு ஒரு ஆழ்ந்த ஆன்மீக அனுபவம் கிடைக்குது. அதை நிசர்கதத்த மகாராஜ் கிட்ட சொன்னப்போ அவர் அதை பாராட்டுறார். ஆனா யூஜி கிட்ட சொன்னப்போ
யூஜி அத உணர்வின் மீது படிந்த கறை, ஸ்டெயின் ஆன் கான்ஷியஸ்னஸ் அப்படின்னு சொல்றாரு.
இது லல்லுபாய்க்கு பெரிய அதிர்ச்சியை கொடுக்குது.
ஆமா, இது யூஜி எப்படி எல்லா விதமான அனுபவங்களையும் அதை எவ்வளவு உயர்வானதா நம்ம நினைச்சாலும் சரி, அதையும் கேள்விக்குள்ளாக்குறாருன்னு காட்டுது. அனுபவமே மனதோட ஒரு செயல்பாடுதான், அதுவும் ஒரு தடையா இருக்கலாம்னு அவர் நினைக்கிறாரு போல.
இறுதியா சாந்தா மேல யூஜி ஏற்படுத்தின தாக்கத்தை பாருங்க.
அது ஒரு விதம், என்ன சொல்றது, இழுபறி உறவு மாதிரி தெரியுது.
ஆமா, ஒரு புஷ்புல் மாதிரி. யூஜியால சாந்தா காயப்படுறாங்க, கோபப்படுறாங்க, அவரை விட்டு விலக நினைக்கிறாங்க, ஆனா முடியல.
ஒரு முறை அப்படி கோமா கிளம்பும்போது யூஜி சொல்றார், நீ வெற்றி பெறமாட்டாய், அது சாத்தியமில்லை அப்படின்னு.
இதுல ஏதோ ஒரு ஆழமான பிணைப்பு தெரியுது. ஒரு வினையூக்கியோட தவிர்க்க முடியாத தாக்கம். சாந்தாவோட தேடலையும் அகங்காரத்தையும் யூஜி தொடர்ந்து உடைச்சுக்கிட்டே இருக்காரு. அது உங்களுக்கு வேதனையா இருந்தாலும் அவங்களால விலக முடியல. அதுதான் கேட்டலிஸ்ட் எஃபெக்ட்.
அப்போ இதையெல்லாம் தொகுத்து பார்க்கும்போது நமக்கு என்ன புரியுது? சாந்தாவோட டைரி குறிப்புகள் வழியா நாம பார்க்கிற யூஜி கிருஷ்ணமூர்த்தி அவர் ஆன்மீகம், குருத்துவம், ஞானத் தேடல் பற்றிய நம்மளோட எல்லா அனுமானங்களையும் எதிர்பார்ப்புகளையும் தலைகீழா புரட்டி போடுறாருன்னு சொல்லலாமா?
நிச்சயமா சொல்லலாம். அவர் பதில்களை தரல, பாதைகளை காட்டல. ஆனா நம்மளோட கேள்விகளின் அடிப்படையே கேள்வி கேட்க வைக்கிறார்.
இது இன்னும் பெரிய சித்திரத்துல வச்சு பார்த்தா, யூஜி நம்மளோட எண்ணங்கள், நம்பிக்கைகள், அறிவோட கட்டமைப்புகளுக்கு அப்பாற்பட்ட ஒரு இயல்பான நிலையே சுட்டிக்காட்டுறாருன்னு தோணுது. அந்த நிலையில பிரச்சனைகளை உருவாக்கவோ தீர்க்கவோ நான் என்கிற மையம் இல்லை. அதனால அங்க பிரச்சனைகளும் இல்லை.
ஆனா அந்த நிலையை அடைய
அங்கதான் சிக்கல். அந்த நிலையை அடைய நீங்க எதையும் செய்ய முடியாதுன்னு அவர் திரும்ப திரும்ப சொல்றார். எந்த முயற்சியும் எந்த சாதனையும் அது எண்ணத்தோட விளையாட்டு தான். இதுதான் புரிஞ்சிக்கவே மிக மிக கடினமான விஷயம். சாந்தா கெல்கரோட இந்த அனுபவங்களை பத்தி கேட்டும்போது உங்களுக்கு என்ன தோணுது? யூஜியோட இந்த சமரசம் இல்லாத, சில சமயம் ரொம்பவே கடுமையான பார்வை உங்களோட தேடுதல்களுக்கு ஒரு புதிய வெளிச்சத்தை காட்டுதா, இல்ல இது இன்னும் குழப்பத்தை ஏற்படுத்துதா?
இது ஒரு முக்கியமான கேள்வியை எழுப்புது இல்லையா? யூஜி எல்லா விதமான கட்டமைப்புகளையும் உடைச்சார். ஒருவேளை நாம் அவரோட பேச்சிலிருந்தோ இந்த புத்தகத்திலிருந்தோ ஏதோ ஒரு பொருளை எடுக்கணும், ஒரு புரிதலை கட்டமைக்கணும்னு நினைக்கிறது அவரோட சாராம்சத்துக்கு எதிரா இருக்குமோ?
ஏன்னா
ஏன்னா அவரே சொல்றார், புரிஞ்சுக்க ஒண்ணுமில்ல, அடையறதுக்கு எதுவும் இல்லைன்னு. ஒருவேளை இந்த எண்ணங்கள்லிருந்து, இந்த புத்தகத்திலிருந்து எதையாவது பெற முயற்சிப்பதை நாம நிறுத்தும் போது என்ன நடக்கும்? அந்த அந்த முயற்சி இல்லாத ஒரு நிலையில தான் அவர் சுட்டிக்காட்டுற அந்த இயல்பான தன்மை வெளிப்படுமோ? இது நீங்க யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம்.
இந்த புத்தகம் குறித்த இந்த ஆழமான அலசல்ல எங்களுடன் இணைந்ததற்கு மிக்க நன்றி.